ஒரு ஆலயத்தை சு சுத்தமா வச்சிருக்கிறவங்களுக்கு என்ன நல்லதுதானே.
அப்போ அது எங்க இடத்துல இருக்கிறது
அது நேரா கூட்டி இப்படி சரிக்கிறது,
எவ்வளோ அந்த பெரிய ஒரு கொண்டையும் போட்டுக்கணும். சரி அம்மா மாதிரியே
அது வெக்கைக்கு
தண்டி காட்டு காட்டி கொண்டு நிற்கிறேன். ஏன்னா ஏன்னா காஞ்சிலேயே புறம்பா பொறுக்கி போடு, காயாயிலே புறம்பா எடுத்து போடு. சரி பங்குனி திங்கள்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்துட்டு தண்ணி ஊற்றுறது இங்கே பாருங்க. இவங்க தான் பெரிய அம்மன்.
கோயிலுக்கு சிறப்பு நல்ல.
ம் அக்கா நம்ம மைண்டை பாருங்க, எங்கேயும் போகுது.
தானே.
அப்படிதான் நீங்கள் நினைப்பீங்கன்னு அக்கா சொல்கிறேன். வாத்தி நீங்கள் பண்ணுற ஒரு கொமெண்ட்ல நாங்கள் வந்துட்டு வீடியோ போடுறாங்க ஊக்குவிப்பாங்க. அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நான் விதுசன்.
நான் ஜெயரூபினி
நான் பிஸியா
ஆ நீங்களா இருக்கீங்க வினோஸ். இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அன்றைக்கு வந்துட்டு வளமை போல் வந்துட்டு எங்கே நிற்கிறோம், வளமை போல் வந்துட்டு
கண்ணியம்மன் கோயிலிலே
சொல்லிட்டார்.
வீட்டை நிற்கிறாங்க. இன்றைக்கு வந்துட்டு எங்களுடைய அம்மன் கோயில், அதாவது வந்துட்டு எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு கோயில், அதாவது வந்துட்டு கண்ணகி அம்மன் கோயில்னு சொல்லி முதல்ல வந்துட்டு அந்த அன்னதானம் கொடுத்தாங்கன்னாக்கா
இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அம்மன் கோயிலில் நிற்கிறோம். ஓ
ம்
ஒரு நாள் வந்துட்டு அன்னதானம் கொடுத்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க.
ஆயிரத்தி ரெண்டு
அந்த இடத்துல வந்துட்டு இன்றைக்கு வந்து நிற்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அம்மைக்கு வந்துட்டு அக்காவுக்கும் அம்மாவுக்கும் வந்துட்டு நிறைய நாளாக வந்து ஒரு ஆசை இருக்காம என்ன
இல்லை அண்டை போன வள்ளி நாம் வந்து கூட்டினா குறையில விட்டுட்டு போட்டேன்.
ஓ
ஆ குறையில விட்டு போனீங்க. அது என்ன கனவு என்ன வந்தேன்னு சொன்ன மாதிரி கிடக்கு எனக்கு என்ன வீட்டில் என்ன கனவு வந்தது?
ம் அப்படி இல்லை, எனக்கு ஞாபகம் என்னன்னு சொன்னா இதுக்கு விட்டுட்டு போனதை கணக்க பேர் வந்து கூப்பிட்ட மாதிரி இருந்தேன்.
ஆ ஆ உங்கள் கூட வர சொல்லியோ?
அப்போ இன்றைக்கு நான் நான் குறையில விட்டுட்டு போட்டேன்.
ஆ ஆ நீங்களே எனக்கு வந்து நீங்கள்
அவளுக்கும் பொரியல் இந்த இதில் நேற்று செய்த இது கூட்டினா நல்லது மாதிரி.
நல்லதானே.
ஆ அப்போ
ஒரு ஆலயத்தை சு சுத்தமா வச்சிருக்கிறவங்களுக்கு என்ன நல்லதுதானே.
என்ன அது எங்கள் இடத்துல இருக்கிறது என்ன அதனால
நான் இப்போ என்ன நினைச்சேன்னு சொன்னா வியாழனுக்கு வியாழன் வெள்ளி வியாழன் நாங்கள் மச்சம் சாப்பிட்றது தானே. அப்போ வியா வெள்ளி வியாழனில் வந்து எனக்கு ஒரு கிழமையும் நான் இதை வந்து சுத்தம் செய்யணுமெண்டு எனக்கு அப்படி ஒரு ஆசை. அதால் நான் இதை வந்து
சரி அப்பா வந்துட்டு நாங்கள் அதே மாதிரி வீடியோ போடலாம் தான் அம்மா கிழமை சூப்பராக இருக்கிறேன். அப்போ இன்றைய தினம் வந்துட்டு பெஸ்ட் டைமாக தான் நம்ம செய்ய இருக்கிறோம். அப்போ வந்துட்டு அக்கா மாமா வந்துட்டு இந்த என்னன்னு சொல்லி கோயிலை வந்துட்டு கூட்டி துப்புராகிறது வந்துட்டு ஒரு வீடியோ அடுப்பு மண்டாக்கு தான் வந்துட்டு நானும் வந்து நிற்கிறேன். அம்மா ஆமாம் அந்த அக்கான்னு சொல்லிக்கணும் தான் அங்கே வாங்கோடா அப்படி கோயிலெல்லாம் கூட்டி ஒரு வீடியோ எடுப்போம்னு சொல்ல நான் சொன்னேன்.
கலக்க மாட்டாளா?
வந்து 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 நிற்கிறேன். ஃபஸ்ட்டு நாங்கள் நித்ராக்கி ஆச்சா கூடாது.
ஓ சஸ்வின் நிற்கிற
என்னதான் இருந்தாலும் நாங்கள் கூட்டு துப்புரவாக்கணும்னு நினைச்சா என்ன இல்லை கோயில் ஒரு செய்யணுமா இருந்தாலும் எங்களுக்கு வந்து அது ஒரு அழைப்புதல் வந்தால் தான் வரலாம்.
ம் இப்போ வந்து
ஆனால் எனக்கு அப்படி வந்திருக்குது.
ஆ காட்டன் தந்து நம்ம.
அதால நான் வந்திருக்கேன்.
எனக்கும் தோணி இருக்கு
அப்படி இல்லை,
ஆ
இப்படி துப்புரவு செய்யற வச்சுதான் நல்லதுதானே என்ன.
எவ்வளவு நாள் இருந்தாலும் தடைகள் அதில் ஏற்படுறது.
ஆனால் உண்மைக்குமே வந்துட்டு அந்த அக்காவுக்கு வந்து அந்த வீட்டில் கூட்டுனாலே பிடிக்கும்.
ஆனால் இன்றைக்கு எனக்கு நல்ல இதாக வந்திருக்குது.
அப்போ வந்து இங்கேயும் வந்து கூட்டுனா பிடிக்கும். அப்போ அதனால இன்றைக்கு இங்கே கூட்டுறாங்க வந்து நிற்கிறீங்களே என்ன இது அஞ்சாட்டண்டு
சரி அப்படி இல்லை, எனக்கு இன்னும் ஆலயங்களை வீடுகளை சரி ஒரு துப்புரவு
தண்ணீர் அடிக்கணும்.
பக்கத்துலேயே வயிறு இல்லை எல்லாம் செய்கிறது.
செய்து வச்சிருக்கிறேன்னு சொன்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் ரொம்ப பிடிக்கும் அம்மாவாக்கு. இப்போ நாங்கள் வந்துட்டு துப்புரவாக்கு தான் வந்துட்டு ஒரு வீடியோ வந்துட்டு எடுக்க போகிறோம். இப்போ வந்துட்டு நானும் தம்பியும் அக்காவும் அம்மாவும் இருக்கோம். கடைசியில் வந்து ஜெயராம் வர்றான்னு சொன்ன மாதிரி இருக்காது.
ம்
ஜெயராமன் நாங்கள் காய்ச்சல் தானும் வெள்ளாம்னு சொன்னால் அப்புறம் கௌதம் வந்துட்டு வந்து கௌதம் தான் வீடியோ எடுக்கானு. இப்போ கௌதம் சொல்லத்தானே வேணுமே, தன்னையும் சொல்லி சொல்லலாம் பின்னால் நின்று கொண்டு.
ம். ஓ
ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. இவ்வளோ இதை தான் வந்துட்டு இன்றைய ஒரு வீடியோ நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே உங்கள் சேனல்காரன் பெஸ்ட் டைம் வரீங்களா
ஓகே
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
இன்றைக்கு அம்மன் கோயில் வாசல்ல நடக்கிறபடியா அது இன்னும் ஸ்பெஷலாக வரும்.
இன்னும் ஸ்பெஷலாக வரும். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு கூட்டி துப்புராக்குவோம் வாங்குவோம்.
சரி பார்ப்போம்.
ஓகே, இப்போ வந்துட்டு அக்கா விளக்குமாறு எழுதிட்டீங்களே, விளக்குமாறு வீட்டுக்கு கொண்டு வந்தீங்களோ கோயிலுக்குன்னு சொல்லி குறும்பா இருக்கணும் விளக்குமாறு.
ஓ இல்ல கோயிலடியில ம் புறம்பா இருக்குதோ
அன்றைக்கு நீங்கள் செடி இவ்வளோ வடிவா இருக்கு என்னத்துக்காண்டி கோயிலுக்கு வந்த பெரிய ஒரு கொண்டையும் போட்டுக்கொண்டு அம்மா மாதிரி ஏன் மக்கே கணிஞ்ச இப்போதான் வந்துட்டு புது விளக்குமாறுங்கிற கோயிலுக்குள்ள இதில் வச்சு தான் கூட போறீங்க.
அது தெரியும். அது வெக்கைக்கு போடுறது. ம்
இல்லை என்ன மாதிரி கூட்டலாம் அடுத்து சொல்லுவாங்க என்ன வீ வடவை கூட்டலாம்
கோயிலுக்கு தானே நாங்க நீட்டா துப்புரவு செய்து கூட்டி விட்டால் அது காணும். அந்த வடிவை பார்த்து தான் கூட்டணும் பண்ணு.
என்ன இந்த அது டிசைனாக கூட்டுன்னு இருக்குல்லோ, அது என்ன மாதிரி, அது என்ன விளக்கம் சொல்லுங்க.
ஓ அது நேரா கூட்டி இப்படி சரிக்கிறது.
ஆமா, எவ்வளோ வேங்க அந்த சார் வீட்டில் வந்து வேலை செஞ்சு செஞ்சு அதே வந்துட்டு ஒரு இதாக செஞ்சிட்டேன் வேலையா. சரி கூட்டுங்க பாப்போம் பாப்போமாக்கா கூட்டுறது. ஓ ஆ இது இது வந்துட்டு ஒரு லெந்த மரம் என்ன, இதில் வந்துட்டு லெந்த பழம் இருக்கு.
ம்
கொஞ்சம் கீழே விழுந்துடும் கொஞ்சம். தம்பி கை வைக்க கூடாது, அஞ்சாலும் வாங்க தம்பி, கை வைக்க கூடாங்க. ஓகே, கண்டிப்பாக வந்துட்டு நீங்களும் இப்படியான கொண்டு வரவும் செய்யுங்க. அப்போ நீட்டாக கூட்டுவாண்டு மட்டும் பாருங்க, வித்தியாசமாலாம் கூட்டுவாக்கா. அம்மா வந்து என்ன செய்யறாங்களே இப்போ அம்மா வா அம்மா. என்னம்மா நான் கூட்டுறே தாங்க, அப்படி தாங்க தாங்க தாங்க.
அங்கே முன்னுக்கு நான் கொடுக்குறேன்.
சரிங்க, அந்த அஸ்பினுக்கு அப்படி போடலாம்.
இல்லை இல்லை அதுக்கு போடக்கூடாது. அதுக்கு சாம்பிராணி பெட்டி அதெல்லாம் போட்டு
திடீர்னு இப்படி வாசம் வந்துட்டு அம்மாக்கு வாசம் அம்மாவுக்கு வந்தாலும் எங்களுக்கு வந்துட்டு சரி அம்மாக்களை போய் ஒரு வீடியோ மட்டும் போய் அப்படி அம்மா கூட வேலை செய்ய மாட்டேன் தான் வந்தேன் நான்.
இது இந்த பிளாக் மாத்தால் வருது.
என்ன
நான் அங்கே போடுறேன்.
சரியா மிஞ்சி வாடா தம்பிஞ்சி வா இங்கே. இதுல காஞ்ச இலைய புரும்பா பொறுக்கு காயா இலைய புரும்பா பிடிக்கணும் வா சரியோ. காஞ்ச இலையே புரும்பா பொறுக்கி போடு, காயா இலையே புரும்பா எடுத்து போடு சரியோ.
அப்படி போட மாட்டேன்.
ஏன் ஐயா
எனக்கு அப்படி என்ன
படிக்க தெரியாதா? சாரா கூட கோயில் வாசல்ல வை சரியா.
படிக்க தெரியும்.
இப்போ நாங்கள் அங்கெல்லாம் போயிட்டு பார்ப்போமே. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்துட்டு ஏராசன்னையம் வந்துட்டு கூட்டி நிற்கிற கோயிலையே ஏராசன்னைக்கும் பாருங்க திடீர்னு ஒரு ஆசை வந்துட்டு கூட்டணும் சரத்தையும் மடித்து காட்டி கொண்டு சண்டி காட்டி காட்டி கொண்டு நிற்கிறேன். என்ன ஏராசண்ணே சண்டி காட்டி கொண்டு நிற்கிறீங்களா?
ம்
என்ன என்ன செய்கிறீங்க?
ம்
இப்போ கோயிலுக்கு வந்து நிற்கும்
கோயிலுக்கு தொண்டு செய்யுங்க. வாய்க்கு என்ன கிடக்கிற மாதிரி கிடக்கு?
வெற்றி.
ஆ கலைக்கக்கூடாது என்ன?
ஆ தண்ணி வைக்காம.
ம் ம் இவ்வளோ நீங்களே செஞ்சுக்கிங்க போல இருக்கு இஞ்சானு.
ஓ
பேசுங்க கூட்டம் ரப்பர் தும்பு தடிய கொஞ்சம் கதைங்களேன். என்ன செய்றீங்க? யார் யார் வந்து நீங்கள்? யார் அம்மாவும்?
நான் தம்பி,
ம் இங்கே பார்த்து கதைக்கணும்.
அந்த அம்மா,
உங்களுக்கு கண்ண நாள் மிஸ் பண்ணுமா வீடியோவில் பார்த்து.
அம்மா தான் தம்பி மருமக கலந்துவா
ம் ம்
வெறும் கேட்டு
களைச்சி போனீங்க போல.
ஆ நல்லபடி என்ன கலைக்கினாங்க.
ஆனால் நீங்களும் செய்வி செஞ்சு கொடுப்பீங்க தோண்டு போல என்ன?
கோயிலுக்கு சிறப்பு நல்லது.
ம் ம் பெங்கால அவையிலும் கூட்டிகிட்டு வரட்டுமே.
நாங்கள் செய்கிற பாவங்கள் நான் கையெட்ட முடியும்.
நீங்கள் பாவம் செஞ்ச ஆள் மாதிரி கிடக்கு உங்களே.
நான் மாவன் சொல்லி நான் சொல்கிறேன்.
ஆ ஆ இப்போ இங்கே ஜெராசன இதில் வந்து குமிச்சு வந்து இருக்குது. ஓகே, நாங்கள் வந்து அம்மாக்கள் இங்கால வந்தோம், இங்கால வந்தோன்னு பார்ப்போமே.
கொடுக்க நீங்கள் ஒன்றும் சொல்லுங்க.
இந்த கோயிலில் வந்துட்டு நாங்கள் வேலை செய்கிறோம். அதாவது வந்து கண்ணகி அம்மன் கோயிலுக்கு வந்து சூரியன் அங்கால நிற்கிறபடி வந்து கிளியரில் இங்கால ஜீராசனை வந்து வேலை செஞ்சு இருக்கார். இங்காலே மாதிரி ரெண்டு மூணு ஐயாக்கள் வந்துட்டு வேலை செஞ்சு நிற்கணுமே. பாரு ஒரு மாதிரி முக்காசி திட்டம் முடிஞ்சு அழகன்னு. ஆ ஜீராசன முக்காசி திட்டங்களும் முடிஞ்சு போல இருக்கு. தண்ணிக்கு விட்டு நான் நாக்களை காணே சைக்கிள். எங்கே தண்ணி? தண்ணி எங்க? ஏசன் பார்க்க தான் வேலை செய்கிற மாதிரி கிடக்கு. ஓகே, தம்பியை வந்துட்டு தண்ணியில் விட்டு நான் ஜாக்கில் கொண்டா தண்ணிங்க. தண்ணி அழிக்கிய கொஞ்சம் வா அழிக்க தண்ணி பாப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு தம்பியின் தண்ணி அண்ணா கொண்டு வந்திருக்கானே என்ன? அம்மாவுக்கு அண்ணாக்கு எல்லாருக்கும். ம்
ஆடுகுடி பெரிய மாட்டு தண்ணி.
அங்கால தண்ணி நாங்கள் மட்டும் குடிச்சாக்கான அக்காக்களும் களைச்சி போடாமல் வா கொடுப்போம். ஏசனை கொடுப்போம்பா. ஏசனை தண்ணி குடிங்க. ஏய் மோர் இல்லை மோர். ஆஹா ஏன் களைச்சி போனீங்களே?
இப்போ மரக்கறி சாப்பிட்டு மரக்கறி இருப்பேன் சாப்பிட்டு
களைச்சி போனீங்க போல. ஆ சரிக்கா. இந்த கொஞ்சம் அந்த பூவும் வச்சு பொட்டும் வச்சு முகத்தில் செந்தளிப்பு தெரியுது என்னத்துக்காண்டி?
கோயிலுக்கு விடையே
கோயிலுக்கு போனால் தாடி தண்ணி வழி ஆகுறது. இவர் மேய்க்கிறாரு அந்த பாட்டு பாடுறதுக்கு என்ன பேர்?
இளையராஜா.
இளையராஜா.
அது நான் தான்.
இளையராஜா மேய்க்கிற இளையராஜனை பார்க்க நாங்கள் தண்ணி கொடுப்போமா?
ஓ
ஓ
எப்படி நான் கோயிலில் வேலை செஞ்சிருக்கேன்,
சரி.
இந்த பழக்கம் இல்லை. இங்கால இங்காலையும் வந்து வேலை பரம நடக்கு. இரண்டு அங்காலையும் வந்து வேலை செஞ்சு நிற்கணும் ஆக்களை வச்சு. இப்போ வந்து கோயில் திருவிழா போதும்.
ம்
அந்த காவடியில நாங்கள் போயிடலாம் மாடுவோம்.
ஓமாங்க.
அந்த திருவிழா நடக்கும்.
ஏய் ஆட்டு ஆடு.
ஆடு காட்டுவோம் மாடு. ஆக்கள் தெரியும் சில பேருக்கு கிட்ட கொண்டு காட்டு. இதாம வந்து எங்க ஒரு ஆடு பாருங்க, மரத்தாடுல நிற்கிது.
குடா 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 குடா.
இல்லை மறிக்கிறேன். மாம்பா ஓடி வா.
ஓ
ஹவுதா
ஓ
கோயில ஆட்டோ போட்டு தான் கிடக்கேன்.
ம்
நீ நீ என்ன இப்போ கொடிமேல் சுற்றி தான் காவடி எடுக்கிறீங்க?
நான் காவடி எடுக்கல.
இல்லை போன வாட்டி கேட்கல, கொடிமேல் சுற்றி இல்லை பால் காவடி எடுத்தேன்.
ம் நான் இருக்கோம் உங்களுக்கு.
பின்ன நாங்கள் அங்கே கோயிலில் ஆடி வரங்களே எங்கள் அம்மா அவங்க அப்பா முடிக்கிறோம் காவடி ஆடி.
ரொம்ப களைச்சி போயிருப்பேன் நம்ம. சோடான்னு சொல்லி கொடு.
அம்மா இந்தாங்கம்மா, உங்களுக்காக இந்தியாவில தண்ணி கொண்டாடுறோம் நாங்கள் அடுத்து. என்ன குடிச்சு கதைங்க ரெண்டு வார்த்தை நல்லா அண்ணி பார்த்தீங்க புள்ள நீங்கள் களைச்சி போடுங்க, தண்ணியெல்லாம் கொண்டாடு. தண்ணி இப்போ பார்த்தீங்க, தண்ணி விட அந்த புள்ள வேலை செய்யுது ரெண்டு. என்ன குடிங்க, எனக்கு கொஞ்சம் குடிங்க, கொஞ்சம் குடிங்க.
இப்படி காணும் காணுமடா அக்கா குரு.
அக்கா கொஞ்சம் குடிக்குமா? அக்கா தண்ணி வேணுமா? வேண்டாமா? அவ தண்ணி குடிக்க சொல்லுங்க, வேலை செய்ய தண்ணி குடிக்க மாட்டான். ஆனால் உண்மையில வந்துட்டு தண்ணி குடிக்க மாட்டான் பார்த்தீங்களே வேலை செய்ய
அந்த ஆட்டுக்கு தண்ணி.
வைக்கிறான். ஓகே பாருங்க, இப்போ வந்துட்டு போட்டிக்கு வந்துட்டு அக்காவும் அம்மா வந்துட்டு கூட்டி கொண்டு நிற்கிறேன். இங்கே அதான் வேலை செய்ய கதைச்சு கதைச்சு கூட்டினா தான் கொஞ்சம் உங்களுக்கு உற்சாகமாக இருக்கும்.
ஆ
ஓ அது கதைக்கலாம் தானே?
ஏறும்
ஆக்கா ஜெயராசன் என்னைக்கு போல வலிக்காத.
வீராசன வெளியிடம் போச்சு.
ஆ ஆ இங்கே அம்மா கஞ்சல் அள்ளுறாவ.
அஞ்சலி அள்ளினா போயிட்டோம்.
இந்த அம்மா வந்து பெரிய அம்மன் சொல்லி இவ்வளோ இருக்கு என்னம்மா?
இப்ப இந்த வருஷம் தான் கட்டி, போன வருஷம் அந்த அதில் கட்டணும்.
எது இதோ இங்கே பாருங்க, நான் அம்மனை காட்டுறேன்.
இதுதான் நாங்க தண்ணி ஊத்துறோம் இங்க.
இந்த பங்குனி திங்கள்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்துட்டு தண்ணி ஊற்றுறது. இங்கே பாருங்க, இவங்க தான் பெரிய அம்மன் பார்த்தீங்களோ? ஓகே, இங்கெல்லாம் இப்போ வந்துட்டு பிள்ளையார் கோயில் கட்டி கொண்டிருக்கேன். உடைச்சி கட்டினோம் அங்கால. கஞ்சல் இல்லாத இடத்தையும் கொடுங்க, கூட்டுங்க. இங்கே உங்க கூட கஞ்சல் இருந்த அப்படியே அக்கா அப்படி துப்புராக்கிட்டாங்க.
நான் கூட்டணும் கூட.
இவ்வளவு நான் தான் கூட்டுறேனா?
நீங்கள் இதில் கூட்டுங்க. ஆ அக்கா, நீங்கள் இதில் கூட்டுங்க.
ஓ
அங்கே ஜெயராசன் என்ன செய்யணும் பார்த்துன்னு இல்லை,
ம் ஜெயராசன வெளியில இதாங்க, வெளியில துப்புரவு செய்ய.
என்ன செய்கிறது பார்ப்போம் போய் என்ன.
இது ஒரு பெரிய கோயில் தானே.
ம் அப்புறம் நாங்கள் வெளியே போய் பார்ப்போம்.
ஓ பார்த்துட்டு
ஆ கஞ்சலை வந்து போகுமா?
சிவராம் வந்துட்டு கோயிலில் இருக்கிற செஞ்சுறேன், வீட்டுல என்ன செய்தான்?
வீடு வேற கோயில் வேறு. தம்பி எங்கே நம்ம போட்டோம்?
அங்க நிக்கிறேன்.
ஆமாம்மா, அங்கே ஆமாம்மா.
அம்மம்மா வீட்டை நான் செய்தாலும் சரி, அம்மம்மா செய்தாலும் சரி.
ஆ சரி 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 ஓகே. இது வந்து கஞ்சல் வந்து குறைவாக தாங்கடா, அது இலையெல்லாம் கூட.
ஓ அரிசன் இல்லை, இந்த ஆலமிக்க மாறு சொல்லிட்டு கொட்டி போட்டு.
ஓகே, இதை வந்துட்டு நாங்கள் கொட்டி போட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இடையில வந்துட்டு வீடியோ நாங்கள் கட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வந்து அம்மா கூடின எடுக்கலை. நாங்கள் கணக்கை வந்துட்டு வேலை செய்ய வந்து எடுத்துக்கொண்டே கூடாது. அப்போ நான் வீடியோ போடணும்னு அதை வந்து எடுத்துனா நமக்கு வந்துட்டு என்ன சொல்ல போறேன்னு சொன்னீங்க, என்ன சொல்கிறோம்னு சொன்னீங்க சொல்லுங்க.
ஆ உண்மையா பார்க்குற ஒரு நீங்க தப்பா நினைக்காதீங்க. நாங்கள் இந்த வீடியோக்காண்டி தான் இதை கூட்டுறோம்ண்டு.
ஆ
வளமையாவே நாங்கள் இந்த எங்கட பா
அது வந்துட்டு அவைகளுக்கு நாங்கள் இந்த வீடியோ எடுத்தனால தான் தெரியும் நாங்கள் கூட்டுறோம்ட்டு. அதுக்காக தெரியாதானே. அப்போ நீங்கள் கூட்டுறது கூட்டுறது தான், நாங்கள் வீடியோ கணி போட்டு இல்லை.
என்னது இல்ல, சிலர் என்ன பின்ன என்னன்னு சொன்னா இப்ப நாங்க வீடியோக்காண்டி தானே இதை கூட்டுறோம்ண்டு இல்லை, ஆனா நாங்க வளமையா வந்து கூட்டுறோம் நாங்கள் தானே
ஆமாம், இங்கே வாங்க. ம் ஓ அதான் இப்போ அக்கா நம்ம மைண்டை பாருங்க எங்கே நான் போகணும் அப்படிதான் நீங்கள் நினைப்பீங்கன்னு அக்கா சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஏன்னா வந்து அவ்வளோ அக்கா புரிஞ்சு ஒன்று இருக்கா அக்கா எல்லாரையுமே. சரி அக்கா அக்கான்னு சொல்கிறேன்னு மச்சா எனக்கு முறை வந்து இப்போ
எல்லாரையும் வந்து இல்ல.
ஆனால் அப்படி இல்லை, உண்மையாக தான்
கொமன். ம்
ஆ தான் ஆ
அப்புறம் வீடியோ காண்டி எங்களை செய்தேன்னு சொல்லி தப்பா நினைச்சிடாதேங்கோ.
ம்
உண்மையிலேயே நான் அந்த கோயிலுக்கு கூட்டி அள்ளணும்னு சொல்லி தான் நம்ம நான் வந்தேன்.
இந்த கோயில் இல்லை, எங்கட ஊர் பக்கத்துல இருக்கிற
நான் பக்கத்தில் இருக்கிற பைரவில் அதெல்லாமே
ஓ இது
ம் செய்யற நாங்கள்லாம்.
நாங்கள் செய்கிறோம் நாங்கள்லாம். அதை விருசனண்டைக்கு தான் வீடியோவாக போடுவோம்னு சொல்லிட்டு அப்போ சரின்னு சொல்லி நாங்கள் சொன்னாங்க.
ஓகே, அதை தான் வந்துட்டு ஓ நான் சொன்னேன் நம்ம வீடியோ மில்ல தானேம்மா இன்றைக்கு நாங்கள் பதிவு செய்வோம்னு சொல்லி அம்மா சொன்னோம். சரி வந்து இடன்னு சொல்லி ஜெராசனையும் பார்த்துட்டையும் வழியாக வந்துட்டு ஜெராசனை கூட்டி உண்மை அவ்வளோ கூட்டிட்டு
இல்லாட்டா பாருங்க, இப்போ நாங்கள் சுற்றி சுற்றி எடுக்கணும் இல்லை, உண்மையில நாங்கள் செய்ய அந்த தானும் வந்து செய்யணும்.
ம் ம்
உங்களுக்கு நீங்கள் கூட்டுங்க தான் அள்ளி கொட்டுறணும்னு சொல்லி
ஓ உண்மைக்கு வந்துட்டு ஜெயராசனையும் வந்து நீட்டெல்லாம் போட்டு அதை வந்து அக்கா அங்கே களைச்சி வந்து வேறு தூத்துப்படுது. சசினம் வந்து நித்திர வந்து வந்து நிற்கிறாக்கா. ஓகே, இவ்வளவு தான் வந்துட்டு இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற சேனல்காரன் பெஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னால்
மறக்காம சார்.
மறக்காம
நீங்கள் பண்ணுற ஒரு கொமெண்ட்லேயே தான் வந்து நாங்கள் வந்துட்டு வீடியோ போடுறாங்க ஊக்குவிப்பாக இருக்குமே. நீங்கள் நீட்டாக கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வீடியோலாம் போட்டு கொண்டிருப்போம்.
போட்டுக்கொண்டு
ஓகே, இதில் நீங்கள் நான் முடிச்சு கொள்வோம். பாய்.
பாய்.